சயீ செய்தல். சயீ செய்தல் என்பதாகிறது சஃபா மர்வா மலை குன்றுகளுக்கு மத்தியில் நடக்குதல் ஆகும். இவ்விரண்டு பகுதிகளுக்கு நடுவில் மைலைனில் அஹ்வரைன் என்று சொல்லப்படும் பச்சை விளக்கு எரியும் பகுதியை கடக்கும் பொழுது ஆண்கள் மட்டும் தொங்கோட்டம் ஓடுதல். இந்த சயீ செய்வதன் துவக்கத்தில் சஃபா மலை குன்றின் மீது நின்று கஅபத்துல் முஷர்ரஃபாவை முன்னோக்கியவர்களாக இன்னஸ் சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிஹிமா வமன் தத்தவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ அன்ஜஸ வஅதஹ வநஸர அப்தஹ வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹ என்று சொல்லப்படும் இவைகளை ஓதிக்கொண்டவர்களாக சஃபா முதல் மர்வா வரைக்கும் ஒன்று, மர்வாவிலிருந்து சஃபா வருவது இரண்டு. இந்த அடிப்படையில் செல்லுதல் என்பது ஒன்றாகும், திரும்புதல் என்பது இரண்டாகும். இவ்வாறு ஏழாவது முறையில் மர்வாவில் முடியும். இதற்குத்தான் சயீ என்று சொல்லப்படும். இந்த சயீ செய்யும் பொழுது தெரிந்த இறைவசனங்கள், தெரிந்த துஆக்கள் நம் தாய்மொழி தமிழிலும் சொல்லலாம். குறிப்பாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமத்து தௌஹீதை அதிகம் அதிகம் ஓதலாம். இன்னொரு துஆ ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வதஜாவஸ் அம்மா தஅலம் இன்னக அன்தல் அஅஸ்ஸுல் அக்ரம். ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வதஜாவஸ் அம்மா தஅலம் இன்னக அன்தல் அஅஸ்ஸுல் அக்ரம்.
இதன் பொருளாகிறது, இறைவா, என்னை மன்னித்து அருள் செய்வாயாக, நீ அறிந்த அனைத்தையும் எனக்காக மன்னித்தருள்வாயாக, நீ மகத்தானவன், மகா கிருபை உள்ளவன், கண்ணியமானவன். இந்த துஆக்களை ஓதியவர்களாக சயீயை முடித்து கொள்ள வேண்டும். சயீ முடித்ததற்கு பிறகு ஆண்கள் தங்களுடைய முடி தலைமுடியை முழுவதும் மழித்து கொள்ள வேண்டும் அல்லது தலைமுடி முழுவதும் குறைத்து கொள்ள வேண்டும். பெண்கள் தங்களுடைய முடியில் ஒரு விரல் நுனி அளவுக்கு கத்தரித்து கொள்ள வேண்டும். இத்துடன் உம்ரா நிறைவு பெறுகிறது. முடி எடுத்ததற்கு பிறகுதான் அவர்கள் இஹ்ராமிலிருந்து வெளியேற வேண்டும். இவ்வாறு நம்முடைய உம்ரா இனிதே நிறைவு பெறுகிறது.